பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. இறைவனின் சாந்தியும் சமாதானம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், வலிமார்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நம்மவர்கள், நம் குடும்பத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஹஸரத் முஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வாழ்க்கை வரலாறு, அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சில விஷயத்தை தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் ஹஸரத் முஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஃபர்லான காரியத்தை நிறைவேற்றி தாண்டி நஃபிலான காரியத்தை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார்கள். அதனால் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுத்திருந்தான். பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொல்வார்கள், எந்த அடியான் அல்லாஹ் நஃபிலான வணக்கத்தை கொண்டு நெருங்கி வருகிறானோ அவன் பக்கம் அல்லாஹ் நெருங்கி வருகிறான். நஃபிலான செயல்களை கொண்டு யார் எந்த அடியான் அல்லாஹ் பக்கம் நெருங்கி வருகிறானோ அவன் பக்கம் அல்லாஹ் நெருங்கி வருகிறான். அவன் ஒரு முழம் இருந்தா அல்லாஹ்ல ரெண்டு முழம் வரான், அவன் நடந்து வந்தா அல்லாஹ்ல ஓடி வரான் என்ற ஒரு ஹதீஸ் இருக்கு. அப்ப நஃபிலான காரியத்தை கொண்டுதான் அல்லாஹ் பக்கம் நெருங்க முடியும். கடைசியாக அல்லாஹ் எப்படி ஆக்கிறேன்னு சொன்னா, அந்த அடியான் பார்க்கும் பார்வையாக நான் மாறிவிடுகிறேன், அந்த அடியான் கேட்கும் கேள்வியாக நான் மாறிவிடுகிறேன். அப்போ நஃபிலான காரியங்கள் அதிகம் அதிகம் செய்ய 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 நம்முடைய கண்ணுக்கு அல்லாஹ்வுடைய கண்ணுடைய பார்வை நமக்கு வந்துடும். ஏன்னா ஹதீஸ் தானே, நம்முடைய பார்வைக்கு எதுவும் மறையாம இருக்கும். ஹஸரத் முஹிதீன் அப்துல் காதிர் ஜெயிலான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு நாள் பிரசங்கம் செய்து கொண்டிருந்தார்கள். பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிற பொழுது நல்ல ஒரு பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அப்படியே நின்றுதாங்க, பேச்சை நிப்பாட்டிடுறாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே நிப்பாட்டுறாங்க. மறுபடியும் அவர்கள் பேசுகிறார்கள். அப்ப கூட்டத்தில் இருந்தவங்களாம் கேட்கறாங்க, என்ன பேச்சை நிப்பாட்டி மறுபடியும் தொடங்குனீங்களான்ட்டு. அப்ப ஒரு செய்தியை சொல்றாங்க, நான் பேசிக்கொண்டிருந்தேன், என்னுடைய நண்பர் தூங்கி கொண்டிருந்தார். அவருடைய கனவுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. ரசூலுல்லாஹ் வரும்போது நான் பேசுவது ஒரு மரியாதை இல்லாத செயல், அதனால நான் அமைதியாகிட்டேன். இன்னொருத்தவன் கனவுல என்ன நடக்குன்னு விளங்குற அளவுக்கு அல்லாஹ்ல பாக்கியத்தை கொடுக்கிறான். இது எப்படி, இந்த கண்ணு எப்படிப்பட்ட கண்ணு? இது அல்லாஹ்வுடைய கண்ணு தானே. அப்ப நஃபிலான காரியத்தை செய்ய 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 அல்லாஹ் தஆலா அந்த கண்ணுக்கும் காதுக்கும் அந்த சிந்தனைக்கும் ஒரு சக்தியை கொடுத்திருந்தான்.
இதெல்லாம் ஒரு ஆச்சரியமா? இன்னொருத்தருடைய கனவுல என்ன நடக்குன்னு பார்க்கிற அளவுக்கு அல்லாஹ் ஆற்றலை கொடுக்கிறானே. கண்மணி முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலம். அந்த நேரத்தில் அபு ஹஜரத் அலி ரலியல்லாஹு அவங்க நைட்ல பசியோட தூங்குறாங்க. பசியில கனவு வந்தா எப்படி வரும்? சாப்பிடுற மாதிரி தானே கனவு வரும். நிறைய பேருக்கு அந்த பசியில தூங்குனவங்கன்னா தூக்கம் வராது. தூங்குனாலும் எப்படி வரும்? சாப்பிடுற மாதிரியே கனவு வரும். அப்ப ஹசரத் அபு அலி ரலியல்லாஹு அவங்க தூங்குறாங்க நைட்டு, வயிற்று பசியிலே தூங்குறாங்க. நைட் ஒரு கனவு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழ வைக்கிற மாதிரி ஒரு கனவு. இவங்க லேட்டா போறாங்க. ஒரு ரக்காத்து முடிஞ்சு முதல் ரக்காத்துல ஜாயிண்ட் ஆகிறாங்க. தொழுது முடிச்சிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்பவும் உட்கார இடம் தாண்டி இன்னொரு இடத்துல போய் உட்காருறாங்க. சஹாபாக்களும் அது இன்னொரு இடத்துல போய் உட்காருறாங்க. ரசூல்லா சுத்தி ஒரு இடத்துல உட்காருறாங்க சஹாபாக்கள். அப்போ ஒரு பெண்மணி வராங்க. அந்த பெண்மணி கையில ஒரு அதாவது ஒரு துணியை போட்டு மூடப்பட்ட ஒரு தட்டை கொண்டு வந்து கொடுக்குறாங்க ரசூல்லாட்ட. ரசூல்லா அதை வாங்குறாங்க. அதை திறந்து பார்க்க அந்த துணியை திறக்கிறாங்க. உள்ள பேரிச்சம்பழம். அந்த ரெண்டு பேரிச்சம்பழத்தை எடுத்து அலி ரலியல்லாஹு அவங்க அழைச்சி நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. சாப்பிட்டாங்க. அவ்வளவு தித்திப்பா இருக்கு. அந்த ருசி போன மாதிரி கனவு வந்துச்சு இல்ல, ருசி போன மாதிரி கனவு வந்தோன்னு முழிச்சிட்டாங்க. முழிச்சோன்னா அது கனவு, இது என்னது கனவு. அந்த நேரத்தில் பாங்கு சொல்லுறாங்க. இப்ப நிதர்சனம், இதுவரை கனவு. இப்ப பாங்கு சொல்றாங்க, ஃபஜ்ருடைய பாங்கு சொல்றாங்க. பள்ளிவாசலுக்கு போறாங்க அலி ரலியல்லாஹு அவங்க. இப்ப யார் இருக்கா தொலை வைக்கிறா? உமர் ரலியல்லாஹு அவங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் தான் மூத்தாயிட்டாங்களா, உமர் ரலியல்லாஹு தொலை வைக்கிறாங்க. ரெண்டாம் ரக்காத்துல முதல் ரக்காத்துல துணை சூறா எடுத்து ஓதுமா இல்ல அல்ஹம் சூறாக்கு அடுத்து ஒரு துணை சூறா அப்படித்தானே ஓதணும். அந்த சூறா எடுத்து ஓதும் போது அலி ரலியல்லாஹு ஆச்சரியப்பட்டு போனாங்க. ரசூலுல்லாஹ் தானே அந்த சூறாவை எடுத்து கனவுல ஓதுனாங்க. கனவுல ரசூலுல்லாஹ் ஓதுன நம்ம கேட்டதை இப்ப உமர் ரலியல்லாஹு ஓதுறாங்களே. முதல் ரக்காத்து முடிஞ்சிச்சு. ரெண்டாவது ரக்காத்து அல்ஹம் சூறாக்கு பிறகு ரசூலுல்லாஹ் இருக்க நம்ம கனவுல என்ன ஓதுனமோ அதை ஓதுறாங்களே. அலி ரலியல்லாஹு நினைக்கிறாங்க ரசூலுல்லாஹ் ஓதுற மாதிரி தான் கனவு வேண்டாம், இப்ப உமர் ரலியல்லாஹு அதை நிதர்சனமா கொண்டு வந்துடுறாங்களே. சரி, இதுவரை சரி வேணும். ரசூலுல்லாஹ் கனவுல எந்த இடத்துல உட்கார்ந்தாங்களோ அந்த இடத்துல யார் வந்து உட்கார்ந்தா? உமர் ரலியல்லாஹு உட்கார்ந்தாங்க. உமர் ரலியல்லாஹு சுத்தி எல்லாமே உட்கார்ந்து இருக்கிறாங்க.
இப்ப அதே மாதிரி ஒரு பெண்மணி வராங்க, ஒரு தட்டு, அந்த தட்டுல மூடப்பட்ட ஒரு துணியை கொண்டு மூடப்பட்ட ஒரு பொருளை கொண்டு வராங்க. இதெல்லாம் ஆச்சரியத்தோட பாக்குறாங்க ஹஜரத் அலி ரலியல்லாஹு அவங்க. அந்த தட்டுல மேல அந்த துணியை தூணோம்னா அது பேரிச்சம்பழம். இதுவும் ரசூலுல்லாஹ் காலத்து நம்ம கனவுல கண்டது அல்லவா? இதுவும் நம்ம கனவுல கண்டோம். அதுல ரெண்டு பேரிச்சம்பழத்தை எடுத்து அலி ரலியல்லாஹு அழைச்சு கொடுக்கறாங்க. உமர் ரலியல்லாஹு வாங்க அப்படின்ட்டு மெய் மறந்த நிலையில வாராங்க. எல்லாம் கனவுல நடந்த ஃபுல்லா நிதர்சனமா நடக்குதுன்ட்டு அதை வாங்கி ஓரமுக்க சாப்பிட சொன்னாங்க. சாப்பிட்டாங்க. நல்ல தித்திப்பாரு, கனவுல சாப்பிட்டு அதே ருசி. இன்னொன்னு தாங்கன்னு கேட்கிறாங்க, வயிற்று பசி இல்ல, இன்னொன்னு தாங்கன்னு. அப்ப ஹஸரத் உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, கனவுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு ரெண்டு தான் தந்தாங்க. நீங்க கண்ட கனவுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு ரெண்டு தான் தந்தாங்க, அதுக்கு மேல தரல இல்ல. அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு தான், உங்களுக்கு அதுக்கு மேல கிடையாது. இதுவரை சொன்னதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுவரை ஹஜரத் அலி ரலியல்லாஹு அவங்க நடந்ததெல்லாம் கனவுல கடந்ததெல்லாம் உமர் ரலியல்லாஹு செய்து கொண்டே வந்திருந்தார்கள். ஆனா அந்த ரெண்டுக்கு மேல தர மாட்டேன், அந்த மூணாவது கேட்டீங்கன்னா ரசூல் உங்களுக்கு மூணாவது பேரிச்சம்பழம் தரலன்னு சொன்னாங்க தெரியுங்களா? உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு எப்படி தெரியும் இந்த கனவு அலி ரலியல்லாஹு கண்டது? அலி ரலியல்லாஹு கண்ட கனவு உமர் ரலியல்லாஹு எப்படி தெரியும்? இங்கே மொஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எதிரில் ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கார், அவர் கனவுல ரசூலுல்லாஹ் வந்தா சொன்னா கூட ஏத்துக்கலாம். இவங்க எங்கே தங்கி இருக்கிறாங்க, அவங்க எங்கே தங்கி இருக்கிறாங்க, இவங்க இருக்கிற இடம் வேற, அவங்க இருக்கிற இடம் வேற, ஆனா இவங்க வீடு வேற, அவங்க வீடு வேற. அவங்களுடைய கனவுல வந்தது உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு எப்படி தெரியும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கண்ணுக்கு அப்பேற்பட்ட பாக்கியத்தை கொடுத்தான். ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் அந்த கண்ணுக்கும் ஒவ்வொரு கைக்கும் ஒவ்வொரு சிந்தனைக்கும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய ஆற்றலை கொடுத்தான். ஏன்னா அந்த அத்தனை பேர்களுமே நஃபிலான வணக்கத்தை கொண்டு அல்லாஹ்வை முன்னோக்கினார்கள். நஃபிலான வணக்கத்தை கொண்டு அல்லாஹ்வை முன்னோக்கினார்கள். இரவிலும் பகலும் சரி, ஃபர்லான வணக்கங்களை தாண்டி நஃபிலான வணக்கங்களை அதிகம் செய்த காரணத்தினால் அவர் அல்லாஹ்வோடு நெருங்கினார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னா, அல்லாஹ் பார்க்கும் பார்வையாக, அல்லாஹ் கேட்கும் செவியாக, அல்லாஹ் பேசும் வாயாக, நாவாக மாறி போனார்கள். அதனாலதான் அல்லாஹ் தஆலா அப்பேற்பட்ட பாக்கியத்தை கொடுத்தா. இன்னொருவருடைய கனவுல என்ன நடக்குன்னு அறியக்கூடிய நசீபை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான்னு சொன்னா அந்த கண்ணுக்கு அந்த சக்தி. அதேதான் ஹஸரத் மொஹிதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்.
நஃபிலான வணக்கத்தை கொண்டு நெருங்கின காரணத்தில் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அப்பேற்பட்ட பாக்கியத்தை கொடுத்தான். இதுல இருந்து நமக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, நஃபிலான காரியத்தை நாம் அதிகம் அதிகம் செய்ய வேண்டும். ஃபர்லான தொழுகைகள், ஃபர்லான கடமையான தொழுகைகளை தாண்டி நஃபிலான வணக்கத்தில் அதிகம் ஈடுபட வேண்டும். இப்ப ஃபர்லான நோன்பு, ஃபர்லான ஜக்காத்து இருக்கா இல்லைங்களா? ஃபர்லான ஹஜ்ஜு, இதை தாண்டி நஃபிலான ஹஜ்ஜுனா என்ன? உம்ரா. நஃபிலான ஜக்காத்துனா தர்மங்கள், நஃபிலான தொழுகைனா நஃபிலான தொழுகைகள். இதுவெல்லாம் நான் அதிகம் அதிகம் ஈடுபட வேண்டும். நஃபிலான காரியத்தில் அதிகமாக ஈடுபட வேண்டும். இந்த நஃபிலான காரியம் தான் எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் தெரியுமா? நம்முடைய ஃபர்ல ஏதாச்சும் ஒரு குறை இருந்துச்சுன்னா இந்த நஃபிலை தூக்கி போட்டு அதை நிறைவு செய்யப்படும். நம்முடைய அமல்களை நெருப்பானா இல்லையா? அல்லாஹ் மீசான் தட்டுல நம்முடைய அமல்களை நெருப்பார். நெருக்கிற பொழுது நம்முடைய ஃபர்லுகளை முதல்ல கொண்டு நெருக்கப்படும். அந்த ஃபர்லுல குறை இருந்துச்சுன்னா அது மேல போகும், வெயிட் இல்லைங்கன்னா மேல போகும். அப்ப அல்லாஹ் என்ன செய்வான்? மலக்குமார் வச்சு அவன்கிட்ட நஃபிலான வணக்கம் தான் தூக்கி போடுங்க அடிக்கும். நஃபிலான வணக்கம் தான் அதையும் சேர்த்து ஃபர்லோட தூக்கி போட்டு நெருங்க அடிக்கும். அப்படி நெருக்க அந்த நஃபிலான காரியத்தை போட்டு நெருக்கும் போது அது கீழே போச்சு, அந்த சொர்க்கத்துக்கு போச்சு சொல்லுங்க அடிக்கும். அப்ப நஃபில் தான் நம்மளை எங்க போய் சொல்லி கேட்குது, நம்மளை எங்க போய் சேர்க்கிறது? சொர்க்கத்து பக்கம் சேர்க்கிறது. அதனால் நஃபிலான காரியங்கள், சுன்னத்தான காரியங்கள் சொல்லி நம்ம உதாசீனப்படுத்திடக்கூடாது. எதை உதாசீனப்படுத்தக்கூடாது. இதுவெல்லாம் நமக்கு மறுமையினால நம்ம தராசு தட்டுக்கு இதுவெல்லாம் ஒரு காரணமாக இருக்கும் என்பதை நாம் விளங்கி கொண்டு இவ்வுலகத்தில் வாழுகின்ற போது நஃபிலான காரியத்தில் அதிகம் அதிகம் ஈடுபடுவோமாக என்று இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த வரலாற்று செய்தி நமக்கு உணர்த்துகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.